ஓரளவுக்கு அவர் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பேசினார். தோழர் பொன்னுசாமி, நீங்கள் தான் சொல்லுங்கள், இந்த பால் விவகாரங்களும் இல்லை சம்மந்தப்படுது. இந்த கம்பெனி மிக முக்கியமாக ஏஆர்எஸ் டைரி ஃபுட்ஸுங்கிறது வந்து ஒரு பிளாக் லிஸ்ட் கம்பெனி அப்படிங்கிற தகவல்களும் நமக்கு வெளியாக இருக்கிறது. கர்நாடகாவில் அவங்க வந்தது. இதில் என்ன பிரச்சனைண்டா, அந்த நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு தான் கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது தற்போது. இதை வந்து தான் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்டை நாங்கள் படிக்கும்போது ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நானே ஆடி போயிட்டேன். இதில் என்ன இருக்குன்னா, soya beans, sunflower, olive, rape seed, linseed, wheat seed இதெல்லாம் விட்டுருங்க. கோகனட் அண்ட் பாம் கீமல் ஃபேட்டு, அப்புறமா பிக்குடைய கொழுப்பு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. மாட்டினுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு, மீனுடைய ஆயில், இதெல்லாம் எவ்வளவு கடுமையான பயங்கரமாக இருக்குது பாருங்க. சொல்லுங்கள், அந்த ரிப்போர்ட்டில் போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதாவது பார்த்தேன் பார்த்தேன் இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் த ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த குற்றச்சாட்டு எப்படி நான் பார்க்குறோன்னா, முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகவே தான் பார்க்குறோம்.
அப்படியா?
ஏன்னா
ஆ
கடந்த ஜெகன்மோகன் அவர்கள் ஆட்சியில் கொள்முதல் செய்யப்பட்ட நெய் இப்போ ஆய்வுக்கு உட்படுத்தப்படலை.
ம்
இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்முதல் செய்யப்பட்ட நெய் தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு.
சந்திரசேகர் நம்ம நாயுடுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு, ஆனால் அதே கம்பெனி தானே.
ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்முதல் செய்யப்பட்ட இல்லை, அதாவது இவங்க ரெண்டு மாதம் தான் நெய் அமைச்சிருக்கிறாங்க.
ஆ குழப்ப
ஜூன் ஜூலை தான் நெய் அமைச்சிருக்கிறாங்க. இவங்க அதுக்கு முன்னாடி நெய் கொடுக்கல.
கொடுக்கல. அப்போ அதே அதாவது நான் ஒரு நிமிஷம், இந்த ஏஆர் டைரிங்கிற ஃபுட்ஸோ சோன்ஸோ ஃபுட்டோ ஜெகன்மோகன் காலத்தில் கொடுக்கப்பட்ட அதே கம்பெனி கொடுக்கறதா, நாயுடு வந்த பிறகு வேற கம்பெனிக்கு மாட்டிட்டாலும் கான்ட்ராக்ட்
சம்மந்தப்பட்ட நிறுவனம் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளும் நெய் கொடுக்கல. இல்லை இல்லை, அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி தேவஸ்தானம் வந்து A P e procurement E G P portal என்கின்ற ஒரு இ ஆக்ஷன் மூலமாக தான் நெய் கொள்முதல் பண்ணுறாங்க.
அதை விட்டு. ஆமாம், சரி.
அந்த இ ஆக்ஷனில் எந்த நிறுவனம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த நிறுவனத்தில் தான் ஒவ்வொரு முறையும் அந்த நெய் கொள்முதல் செய்யப்படுது.
அதுக்கு சில ஸ்பெசிஃபிக்ஸ்லாம் இருக்கும், குவாலிட்டி கண்ட்ரோல்லாம் இருக்கும்.
அந்த அடி ஆமாம், அந்த அது இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோல் அந்த டின் வரக்கூடிய நெய்யை மூன்று கட்டங்களாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு தான் கொள்முதல் செய்யப்படுது கொள்முதல் செய்யப்படுது.
மூணு அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ குஜராத்தில் போய் ஆய்வு செஞ்சதா சொல்கிறீங்க ஜூலை ஏழாம் தேதி. அப்போ ஜூலை ஏழாம் தேதி ஆய்வு செய்ய உட்பட்ட அந்த நெய் வந்து சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது தானே.
ம்
அப்போது இவர் சொன்ன மாதிரியே எடுத்துக்கிட்டாலும் கூட ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் திருப்பதி லட்டுல வந்து மாமிசம் கொழு கொழுப்பு சேர்க்கப்பட்டதுன்னா, மிருகங்களோட கொழுப்பு சேர்த்து சேர்க்கப்பட்டதுன்னா, அப்போ இருந்த அதிகாரிகளும் பணியாளர்களும் இப்போ புத்தர்களாக மாறிட்டாங்களா?
இப்போ சந்திர
போதி மரத்துக்கு இருந்து அவங்களுக்கு ஞானோதயம் பிறந்துருச்சா சொல்லுங்க? அப்போ இருந்த அதிகாரிகளும் அப்போ இருந்த ஊழியர்களும் தானே இப்போ இருக்கிறாங்க. ஜெகன்மோகனோ இல்லை சந்திரபாபுவோ நாயுடோ நேரடியாக இதில் தொடர்பு இருக்க முடியாது. நிச்சயமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், தேவஸ்தான அதிகாரிகளும் ஊழியர்களும் பணியாளர்களும் தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ போன ஆட்சியில் இருந்த அதிகாரிகள் தான் தவறு செஞ்சிருப்பாங்க, செஞ்சிருந்தாலும் அப்போ இதை வந்து இங்கே முழுக்க முழுக்க அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை குற்றம் சாட்டுவது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? அதுவும் இப்போ புரட்டாசி மாதம், பக்தர்கள் வந்து ஏழுமலையானுக்கு ஒரு விரதம் இருந்து நடைபயணம் போகக்கூடிய ஒரு காலகட்டம்.
ரொம்ப முக்கியமான காலகட்டம்.
பல கோ பல கோடி பக்தர்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு உள்நோக்கத்தோடு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதா தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு மாநில அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனத்தையே அளித்த பெருமைக்குரியவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள்.
அவருடைய சொந்த டைரின்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அதாவது இங்கே நம்ம தமிழ்நாட்டுடைய கூட்டுறவு பால் நிறுவனம் ஆவின், கேரளா மில்மா, பாண்டிச்சேரி பாண்லே, குஜராத்தில் அமுல், கர்நாடகாவில் நந்தினி, அதே மாதிரி ஆந்திராவில் விஜயான்னு ஒரு பால் இருந்தது, கவர்மெண்ட் பால்.
பாபா சொன்னார். ஆமாம், நந்தி நந்தினி கவர்மெண்ட் பாட்டு.
இப் அந்த பாலை தன்னுடைய சொந்த நிறுவனத்திற்காகவே அளித்த பெருமைக்குரிய முதல்வர் தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அப்படிப்பட்ட நபர் வந்து இன்னைக்கு இந்த விஷயத்துல உண்மையை பேசியிருப்பார்னு எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்? நிச்சயமாக இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவே சந்த ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்கணும். ஏன்னா அவருடைய ஆட்சி காலத்தில் இவர் கைது செஞ்சு ஜெயிலில் வச்சுட்டாங்க. அதற்கு பழி வாங்கணும் என்கின்ற இதை மக்கள் மத்தியில் அவருடைய பேரை கெடுக்கணும் அப்படின்ற ஒரு செயல் தான் பண்ணியிருக்காரு. நீங்கள் உண்மையில் அப்படி பண்ணி இது வந்து இன்னைக்கு இப்போ குற்ற சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, கடந்த ஜூலை மாதமே திருப்பதி தேவஸ்தானம் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. நீங்கள் சொன்ன அந்த பால் நிறுவனம் அனுப்பிச்ச நெய் வந்து தரம் குறைவாக இருந்தது, அது வந்து தாவர எண்ணெய் கல கலந்துருந்தது, அதனால் அந்த நெய்யை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாம் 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 கலந்து. ஆமாம். ம் ம்
திருப்பி அனுப்பிச்சு அந்த நிறுவனத்தை வந்து குற்றவியல் நடவடிக்கைக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோன்றாங்க. அந்த நிறுவனமும் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அனுப்பிய போது இருந்த தரம், ஏன்னா அவங்களும் ஒவ்வொரு நிறுவனங்களும், ஏன்னா ஒரு சாதாரண லோக்கல் பிளாட்ஃபார்மில் விற்கக்கூடிய நிறுவனங்கள் கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு பிராண்டு நேம் மக்கள் மத்தியில் இருக்குது. ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோயிலுக்கு நெய் கொடுக்கும்போது அந்த நெய்யில் தரம் குறைந்த நெய்யை கொடுத்தாங்கன்னா அந்த பேர் கம்பெனிக்கு எவ்வளோ பேர் அவப்பேர் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும்.
இல்லை, இப்போ இதில் தரம் குறைந்ததுங்கிறது பேச்சு இல்லை, விவகாரமே நம்பிக்கைக்கு எதிர்ப்பானது.
அதுதான் சொல்கிறேன்.
இப்போ இல்லை இல்லை டால்டா கூ டால்டா கூட இருக்குது, என்ன கூட இருக்கிற விவகாரம் இல்லை, பன்றியின் கொழுப்பும் மாட்டினுடைய கொழுப்பும் அதுதானே பிரச்சனை.
அப்போ இப்போ இல்லை இப் அதை அதை அதைத்தான் சொல்ல வரேன், அதை அதை அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ முன்னணி பால் நிறுவனம் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோயிலுக்கு நெய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய தரத்தை கண்டிப்பாக பேணி பாதுகாப்பில் தெளிவாக இருப்பாங்க.
சரி,
அது எக்ஸ்ஆர்ஒய் சரி, எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி. இப்படி ஒரு தரம் குறைந்த, அதாவது தரம் கலப்படம் செய்த பொருளை கொடுத்து தங்களுடைய பெயருக்கு, நிறுவனத்துடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்திக்கணும்னா எந்த நிறுவனங்களுமே செய்ய மாட்டாங்க. விலை குறைந்த விலையில் அவங்க இ டெண்டரில் கலந்துக்கிட்டாங்க, அந்த அடிப்படையில் நெய் கொடுத்தாங்க அப்படின்றது அடுத்த கட்டம். ஆனால் நீங்கள் போன ஜூலை மாதம் டெஸ்ட் எடுத்திருக்கீங்க. டெஸ்ட் எடுத்தப்போ நீங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெய்யை டெஸ்ட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்றது
இப்போ உதாரணத்துக்கு ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு செல் பண்ணுறாங்க, அரசுக்கு வருமானம். அப்போ நூறு கோடி ரூபாய்க்காவது குறைஞ்சபட்சத்துக்கு நெய் சப்ளை பண்ணணும்ல.
கண்டிப்பாக.
ஆ
இப்போ எந்த ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தும் போது நீங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் கொள்முதல் செய்த நெய்யை நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தணுன்ற ஒரு விளக்கம் இருக்கணும் இல்லை?
டேட் இருக்கணும், அதெல்லாம் இல்லை.
அது விளக்கம் இல்லையே. மொட்டையாக திருப்பதிக்கு அமிச்ச நெய்யில் லட்டுல கலப்படம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரி
அதுவும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துலன்னா, அப்போ நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உங்கள் ஆட்சி காலத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெய்யை தானே பண்ணியிருக்கீங்க.
இருங்க,
அப்புறம் நீங்கள் இன்னொரு
ஒரே ஒரு
டி டி
ஆட்சி அரசு ஆட்சியை நீங்கள் குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஒரே ஒரு வரி.
சொல்லுங்க.
ஏஆர் டெய்லிக்கு ஒய்எஸ்ஆர் அவார்டு கொடுத்தாரா இல்லையா? அவர் எதுக்கு அவார்டு கொடுத்தாரு? மொச்சக்கொட்டை கொடுத்ததுக்கா?
அவார்டு கொடுத்தனால இருக்குன்னு சொல்ல முடியாது.
எதுக்கு கொடுத்தாரு அந்த அவார்டு? எதுக்கு கொடுத்தாரு?
எது கொடுத்தாரு சொல்லுங்க.
இந்த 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 சர்வீஸுக்காக தான் அவர் கொடுத்தாரு.
எந்த சர்வீஸு?
ஸோ இந்த நெய் கொடுத்த சர்வீஸுக்காக தான் கொடுத்துருக்காரு.
நெய் கொடுத்து. சரி,
ஏஆர் ஏஆர் ட்ரேடர்ஸ் வேற ஏதாவது பண்ணுதா? வேற எதுவும் பண்ணலை.
இல்லை இல்லை
அப்போ அவர் எதுக்கு கொடுத்தாரு?
ஏங்க ஏர் டைரி
ஜூலை மாதம் எடுத்தேன்னா நீ ஜூ மே மாதம் எடுத்திருந்தா தான் கரெக்டாக வரும், ஏப்ரல்லே நீ எடுத்திருந்துருக்கணும்னா நாம தான் ஆட்சியில் இல்லைல்ல.
ஆமாங்க. ஏன் உணவுப் பொருள் உணவுப் பொருள் வந்து எந்த ஒரு உணவுப் பொருளும் இன்னைக்கு கொடுக்குற பொருளுடைய தரம் ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு கொடுக்குற பொருளுடைய தரம் ஒரு மாதிரி இருக்கும். பாயிண்ட் ஒரு பர்சன்ட் கண்டிப்பாக மாறுபடும்.
இல்லை, நான் மக்கள்கிட்ட விட்டுறேன்.
அப்போ நீங்க ஆய்வுக்குட்ப ஏங்க எத்தனையோ எத்தனையோ லேப் இருக்கும்போது
ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ்ஆர் வந்து
ம்
நீங்க குஜராத்தில் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு?
இந்த பாருங்க, நீங்க இந்த பாருங்க, உங்களுக்கு குஜராத்னா ஆயிரம் ப்ராப்ளம் இருக்கலாம்.
அதுவே மிகப்பெரிய சந்தேகத்துக்கு உட்பட்ட இருக்கு. ஏன்னா நீங்க ஆந்திரால இல்லாத லேப்பா இல்ல தென் மாநிலங்கள் இல்லாத லேப்பா, ஏன் நீங்க குஜராத்ல கொண்டு போய் பாஜக ஆளக்கூடிய குஜராத்ல கொண்டு போய் கொடுக்குறீங்க?
ஒய்எஸ்ஆர் அவார்டு ஏங்க நீங்க எடுத்துன்னு போய் நீங்க எடுத்துன்னு போய் ஸ்ரீலங்கால பாத்துக்கோ.
அப்போ இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய பால் நிறுவனத்துக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு இது திட்டமிட்டு செயல்படுத்த ஒரு குற்றச்சாட்டாக நாங்க பார்க்கிறோம்.
இல்ல ஒரு நிமிஷம், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார், மத்தவங்க பேச வேண்டியிருக்கு. கரெக்டுங்க. ஆனா ஒய்எஸ்ஆர் அவார்டு இந்த ஏஆர் டெய்லிக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டது?
ஏங்க ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனம் சிறந்த
மொச்சக்கொட்டை கொடுத்ததுக்கா, பைத்தம்பருப்பு சப்ளை பண்ணதுக்கா, இல்ல பசு நெய் சப்ளை பண்ணதுக்காங்கிறத மட்டும் மக்கள் பார்வைக்கு விட்டுறேன்.
ஏங்க ஒரு நிறுவனம் சிறந்த சர்வீஸை கொடுக்கும்போது சம்பந்தப்பட்ட அரசு விருது கொடுக்குறாங்க. இது என்ன தவறு இருக்கு? நீங்க உண்மையில அந்த நிறுவனம் செய்து தவறாக இருந்தால் அவங்க ஆய்வு செய்யுங்க.
சரி,
நீங்க அதிகாரம் மத்திய அரசு கையில் தானே இருக்கு. உணவு பாதுகாப்புத்துறை எதுக்கு இருக்காங்க? எஃப்எஸ்எஸ் எதுக்கு இருக்காங்க?
டிடிடியோட இது மத்திய அரசுக்கு எப்படி சார் வரும்?
சோமசுந்தரம் சார்
ஏங்க எஃப்எஸ்எஸ் எதுக்கு இருக்காங்க?
டிடிடி தனி நிறுவனங்க.
போன ஜூலை போன ஜூலையிலே ஏங்க போன போன ஜூலையிலேயே திருப்பதி தேவஸ்தானம் சொல்லிட்டாங்க, சம்மந்தப்பட்ட நிறுவனம் வந்து
திமுக அண்ணா அறிவாலயம் மாதிரி அது தனி, அது டிடிடிங்கிறது.
கரெக்ட்.
தரம் குறைந்த நெய்யை கொடுத்துருக்காங்கன்னு. அப்போ ஒரு ரிப்போர்ட் இப்போ ஒரு ரிப்போர்ட் எப்படிங்க கொடுப்பீங்க? அப்போ ஜூலைல ஏங்க ஜூலைல திருப்பதி தேவஸ்தானம் தேவஸ்தான அதிகாரிகள் தான் நேர்காணல் கொடுத்துருக்காங்க தங்களுடைய அந்த கொள்முதல் செய்தது அப்படின்னு.
எனக்கு புரியலைங்க, இதுல மத்திய அரசுக்கு வேலை இல்லை. ஏங்க நான் பேசுறதே வேற. அவருக்கு எதுக்கு விருது கொடுத்தாங்க?
அப்போ அந்த அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அவர் ஏதாவது சைக்கிள் ஓட்டுனதுக்காக விருது கொடுத்தாங்களா அமெரிக்கால?
கொள்முதல் செய்த கொள்முதல் செய்த அந்த அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கை
எதுக்கு விருது கொடுத்தாங்கன்னு
இல்லை ஓ
எடுத்திருக்காங்க?
கேட்கிறேன்.
பொ
அந்த பணியாளர்கள் மேல யாரை கைது செஞ்சிருக்கிறாங்க?
அதோட முடிஞ்சு போச்சு.
பொன்னுசாமி இல்லை, வாரேன் வாரேன் வாரேன்.
எந்த வித நடவடிக்கையுமே இல்லையே.
பொன்னுசாமி சார், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இப்போ நம்ம இதை பற்றி பேசுகிறது வந்து மற்ற கடந்த கால மரபுகளை பற்றி பேசுவது தனி டாபிக், இதனுடைய சிறப்பு பாரம்பரியம் தனி டாபிக். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதற்றம், ஒரு ஆன்சைட்டி, நம்பிக்கை குறைவு, ஒரு கில்ட்டினஸ், என்ன சொல்கிறது, குற்ற உணர்வு, இதெல்லாம் என்ன என்னதான் தீர்வு வரப்போகுது?
அதாவது திருப்பதி தேவஸ்தானம் கொள்முதல் செய்த நெய் வந்து நந்தினியிலிருந்து தான் முதல்ல வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாரு.
உண்மைதான். நந்தினி வந்து ஆவின் கூட ஒரு காலகட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கொடுக்கலாமே, தப்பு இல்லையே.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் திருப்பதிக்கே நெய் கொடுத்துக்கிட்டு இருந்த பாரம்பரியமிக்க ஆவின் அப்படிதான் ஒரு பெருமைக்குரிய நிறுவனமாக இருந்தது.
திருப்பதிக்கா
கடந்த ஆட்சியில் கூட கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மதுரையிலிருந்து போன நெய்யில் வந்து தரம் குறைவாக இருந்ததாக கூறி அந்த ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்பட்டு நெய் திருப்பி அனுப்பப்பட்ட வரலாறும் உண்டு. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது ஆவினாக இருக்கட்டும், இல்லை த நந்தினி ஆகட்டும், இல்லை திருப்பதி தேவஸ்தானமாகட்டும், பழனி தேவஸ்தானமாகட்டும், எந்த ஒரு ஆன்மீக ஸ்தலங்களாகட்டும், இப்போ ஒரு போட்டி உலகத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே இன்னைக்கு இணையவழி இ ஆக்ஷன் முறைக்கு வந்துட்டாங்க கொள்முதல் செய்யும்போது.
வந்துட்டாங்க. ம்
அப்போது அது இ ஆக்ஷனில் தனியாரும் கலந்து கொள்ளலாம், கூட்டுறவு பால் நிறுவனமும் கலந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலை வந்த பிறகு ஒவ்வொரு நிறுவனங்களும் விலை நிர்ணயத்தை அவங்க தரத்தோட ஒப்பிட்டு அவங்க கொடுக்குறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வந்து கொடுக்கக்கூடிய விலையை தேவஸ்தானம் போர்டு வந்து பரிசீலனை செய்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விலையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க வந்து அதை கொள்முதல் செய்வதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்படித்தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்திருக்குது. அது நந்தினி அவர்களால் கட்டுப்படியாகவில்லைங்கும் போது ஒன்று தனியார் நிறுவனம் போட்டிக்காக தன்னுடைய லாபத்தை குறைத்து கொண்டு, ஏன்னா இன்னைக்கு கொள்முதல் பால் கொள்முதல் விலை படு வீழ்ச்சிக்கு போயிடுச்சு. இருபத்தாறு ரூபாய் இருபத்தி நாலு ரூபாய்க்கு போயிடுச்சு ஒரு லிட்டர் பால். அப்போ தாராளமாக முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு ஒரு கிலோ நெய் கொடுக்க முடியும். நெய் கொடுக்க முடியாததான் இல்லை, லாபம் இல்லாமல் கொடுக்க முடியும். ஒரு மிகப்பெரிய அளவு குவான்டிட்டி ப நெய் நம்ம ஒரு நிறுவனம் பர்ச்சேஸ் பண்ணும்போது
சரி, முந்நூற்றி இருபது முந்நூற்றி ஐயா முந்நூற்றி இருபது ரூபாய் கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக
அப்போ அதுக்கு இன்னொரு மடங்கு வச்செல்லாம் ரீட்டைலில் விற்கிறாங்க.
அதுதான் ரீட்டைலில் வரும்போது சின்ன சின்ன அளவு குவான்டிட்டி, அதாவது நூறு எம்எல் இரநூறு எம்எல் பேக் பண்ணும்போது அதற்கான காஸ்ட் வந்து பெட்ஜாரு, marketing, transporting, dealer margin, retailer margin, எம்ப்ளாயீஸோட salary, marketing பீப்புள்ஸோட salary, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது செலவுகள் வந்து பல மடங்கு அதிகமாகும்.
Salary, டிரான்ஸ்போர்ட்டு, சரி,
ஆனால் திருப்பதி தேவஸ்தானுக்கு அனுப்புறது வந்து பேக்கெட்லேயோ டின்னுலேயோ அனுப்பலை, டேங்கரில் அனுப்புகிறாங்க.
மொத்தமாக டேங்கரில்.
டேங்கரில் அனுப்பும்போது அங்கே வந்து மார்க்கெட்டிங் செலவு குறையுது, மார்க்கெட்டிங் பீப்புள் அந்த விற்பனை பிரதிநிதிகளுக்கான சம்பளம் குறையுது, பேக்கிங் செலவு குறையுது.
சரி சரி,
ஸோ அந்த செலவுகள் குறைவதெல்லாம் கணக்கு போட்டு தான் எந்த ஒரு நிறுவனமும் அந்த இ டெண்டரில் கலந்துப்பாங்க. நம்ம கட்டு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு எந்த ஒரு நிறுவனமும் நஷ்டத்தில் பங்கெடு பங்கெடுத்து கொள்ளவே மாட்டாங்க.
ஏன் ஏங்க கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஆவினாக இருந்தாலும் தனியாராக இருந்தாலும்.
சரி, நம்ம பொன்னுசாமி சார், அப்படியே இட எந்த ஒரு நிறுவனமும் நஷ்டத்தில் பங்கு பெறாது.
அப்போது தங்களுடைய நிறுவனம் பங்கு பெறாது.
ஒரு கேள்வியை ஒன்று வைக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க லாபம் இல்லாமல் எந்த தொழிலும் செய்ய மாட்டாங்க. இந்த பேக்கேஜி கண்டெய்னரில் கொண்டு போகிறது, லேபர்லாம் இல்லாமல் அப்படியே ஒரு பெரிய டேங்கரில் அனுப்பிடுறாங்க. அதனால் முந்நூற்றி ஐம்பதுக்கும் கொடுக்கலாம், முந்நூற்றி இருபதுக்கும் கொடுக்கலாம். இப்போ சுப்பாரெட்டி என்ன சொல்கிறாருன்னா, கடவுளின் மீது ஆணையாக சந்திரபாபு நாயுடும் அவருடைய குடும்பமும் மலையில் வந்து சத்தியம் செய்ய வேண்டும், நாங்கள் இதில் உண்மை இல்லை அல்லது உண்மை இருக்கிறது என்று சத்தியம் செய்யுங்கள்ங்கிற அளவிற்கு சென்டிமெண்ட்டாக பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்றைக்கி ரொம்ப நேரம் தெலுங்குல பேச ஆரம்பிச்சிட்டாரு நம்முடைய ஜெகன்மோகன் ரெட்டி. ரொம்ப நேரம் கொடுத்தாங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
அதாவது ஒரு நிறுவனம் மூணே நாலு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வருமானம் அதிகமாக ஈட்டினதை பார்த்துருக்கீங்களா? சந்திரபாபு நாயுடு தேர்தலில் வெற்றி பெற்ற செய்தி வெளியாகி பதவி பிரமாணம் எடுப்பதற்கு மூன்று நாட்களுக்குள்ளாகவே அந்த நிறுவ அவருக்கு சொந்தமான தனியார் பால் நிறுவனம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வருவாய் அதிகமாக ஈட்டக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்கு Share மார்க்கெட்டில்.
Share market.
அப்போது இன்னைக்கு ஒரு நிறுவனம், தமிழ்நாட்டுடைய நிறுவனம் போயிருக்கு, இ டெண்டரில் கலந்து கொண்ட, முறையாக கலந்து கொண்ட நிறுவனம் மீது ஒரு அவதூறு குற்றச்சாட்டை இன்னைக்கு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே அது தவறு செய்திருந்தால் கண்டிக்கத்தக்கது, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாற்று கருத்தே இல்லை.
நீ நீங்கள் ஏஆர் ஃபுட்ஸ் சொல்கிறீங்க.
ஆமாம், அது எந்த நிறுவனமாக இருந்தாலும்.
ஆமாம்,
ஆனால் இப்போ அந்த ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் விட்டு வெளியிட்டிருக்காங்க. ஒரு முதல்வர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாருங்க போது அதற்கான குற்றச்சாட்டு விரிவான அறிக்கையாக இருக்கணும். ஒரு வழிப்போக்கன் மாதிரி, ஒரு சாதாரண பாமரன் மாதிரியான அறிக்கையாக இருக்கக்கூடாது. ஒரு பல பல கோடி மக்களுடைய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் லட்டுல கலப்படம் இருந்ததுன்னு. ஆனால் நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த நெய் எந்த காலகட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெய், எந்த பேட்ச் நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்துனீங்க, எந்த காலகட்டத்தில் எவ்வளோ பேட்ச் நீங்கள் சாம்பிள்ஸ் எடுத்து நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்துனீங்க, அதில் கலப்படம் இருந்தது அப்படின்றதுக்கு உண்டான எந்த தரவுகளுமே கிடையாது. அப்போது இது முழுக்க முழுக்க மோசடியான, இப்படி ஒரு மோசடி முதல்வரை பார்த்துருக்கவே முடியாது உலகத்தில். அப் ஏன்னா பல கோடி மக்களுடைய நம்பிக்கை சிதைக்கக்கூடிய வகையில் அரசியல் தனது அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டு, அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்தி பிஜேபிக்கு ஒத்துவதற்காக இந்த ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறதா தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதே நம்ம.